Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோவில்பட்டி அருகே விண்ணரசி தொழிற்பயிற்சி மையத்தில் பாரம்பரிய உணவு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம். பாளையங்கோட்டை திருநெல்வேலி சமூக சேவை சங்கம் சார்பில் தேசிய விவசாயிகள் தினம் முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தாறில் உள்ள விண்ணரசி தொழிற்பயிற்சி மையத்தில் வைத்து பாரம்பரிய உணவுகள் மற்றும் கருத்தரங்கம் நடைபெற்றது. பங்கு தந்தை எரிக் ஜோ தலைமையில் தொழிற்பயிற்சி மைய முதல்வர் சத்ய விசாவாசம், திருநெல்வேலி சமூக சேவை சங்க இயக்குநர் பிரான்சிஸ் சேவியர் கண்காட்சியை துவக்கி வைத்தார். அதன் பின்னர் கலையரங்கத்தில் நஞ்சிலா உணவே நலமான வாழ்வு என்கின்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. கயத்தாறு அரசு ஆரம்ப சுகாதார நிலைய சித்த மருத்துவர் அலுவலர் மணிமங்கலம் இயற்கை உணவு உண்ண வேண்டும், சத்தான உணவு உண்டு நோயற்ற வாழ்வு வாழ வழிமுறைகளை கூறினார். ஆர்.சி. பாத்திமா துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் சாம் ரோஸ்மேரி மற்றும் ஆர்.சி. பாத்திமா உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் சகாயராணி ஆகியோர் சிறப்புரையாற்றினார். சிறுதானியங்கள், பயிறு வகைகள், பாரம்பரிய உணவுகளை விண்ணரசி தொழிற்பயிற்சி மையம் மற்றும் ஆர்.சி. பாத்திமா பள்ளி மாணவர்கள் பார்த்த கண்டு களித்தனர். ஏற்பாடுகளை ஒருங்கிணைப்பாளர் துரைராஜ், ஒட்டப்பிடாரம் ஒன்றிய பணியாளர் செல்வி, கயத்தாறு ஒன்றிய பணியாளர்கள் ராஜேஸ்வரி கிழக்கு, பெலிக்ஸ் மேற்கு மற்றும் கோவில்பட்டி பணியாளர் பாண்டியம்மாள் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். கோவில்பட்டியிலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் சிவராமலிங்கம்.
இந்த மாதிரிலாம் கீழே வச்சிருக்கிறாங்க. இந்த சிறுதானியங்களை பற்றி நம்ம அதிகமாக நம்ம வந்து அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னு நம்ம எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுதானியங்களில் வந்து அதிக அளவு நார்ச்சத்து. ஒரு உருளைக்கிழங்கு இருக்கு.